edapadi palinasamy அவர்களுக்கு வந்து அமித்ஷா அவர்கள் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. செங்கோட்டையன் அவர்கள் எந்த மாதிரி எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்களோ அதே மாதிரி தான் அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்காங்க. அதாவது வந்து edapadi palinasamy அவர்கள் அமித்ஷா அவர்கள் வந்து தன்னோட வீட்டில், அதாவது டெல்லியில போய் வந்து சந்தித்து வந்தாங்க. அங்கே வந்து கிட்டத்தட்ட 30 நிமிஷத்துக்கு மேலே வந்து அமித்ஷா அவர்களும் edapadi palinasamy அவர்களும் பல விஷயங்கள் வந்து பேசினாங்க. ஸோ அந்த மீட்டிங்ல முக்கியமாக பேசின விஷயம் என்னன்னா, ஸோ அமித்ஷா அவர்கள் வந்து edapadi palinasamy கிட்ட எப்படியாவது வந்து அதிமுக கூட்டணியில ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா, அதுக்கு இவங்க எல்லாத்தையுமே வந்து ஒன்றாக இணைக்க வேண்டும், அப்பதான் வந்து வெற்றி பெற முடியும் ஸோ அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு நான் 10 நாட்கள் டைம் தருகிறேன். இந்த 10 நாட்களில் வந்து இவங்க எல்லாருமே வந்து ஒன்றாக இணைய வேண்டும், செங்கோட்டையன் சொன்ன மாதிரி எல்லாம் ஒன்றாக இணைய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த வந்து edapadi palinasamy அவர்களுக்கு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்களாம். அப்படி வந்து இந்த 10 நாட்களில் நான் சொல்வதை செய்யாமல் நீங்கள் வேற ஏதாவது ரூட்டு வந்து போனீங்கன்னா உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும். ஸோ வந்து உங்கள் மேலே வந்து ஐடி ரைடு, இடி ரைடு அந்த மாதிரி வந்து பல ரைடு வந்து நடத்தப்படும். ஆல்ரெடி வந்து அதிமுக வந்து உடைந்திருக்கிறது, இன்னும் இந்த மாதிரி உடைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் வந்து edapadi palinasamy அவர்களுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை வந்து கொடுத்திருக்காங்க. அதனால இன்னும் 10 நாட்கள் வந்து டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா இவங்க எல்லாருமே வந்து அதிமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. என்ன நடக்க போகிறது, வெயிட் பண்ணி.